துணை பொருளாளராக நியமிக்கப்பட்ட திருமதி சிவகாமி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. முதல் தீர்மானம். துணை பொருளாளர் அவர்கள் சங்கத்திற்கான வரவு செலவு நிதி அறிக்கையை தாக்கல் செய்தார். செயற்குழுவால் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுல ஏதாவது யாருக்காவது ஏதாவது இருக்கா?
கேட்கல.
மைக்
கொஞ்சம் அமைதி, அமைதி எல்லாம்.
நான் சொல்றேன்.
பொருளாளர் அவர்கள் துணை பொருளாளர் அவர்கள் சங்கத்திற்கான வரவு செலவு நிதி அறிக்கையை தாக்கல் செய்தார். செயற்குழுவால் ஒருமனதாக நிறைவேற்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஏதாவது யாருக்காவது மாற்று கருத்து இருந்தால் தெரிவிக்கலாம்.
ஆம் இல்லைன்னு சொல்லுங்க. ஆம் இல்லைன்னு சொல்லுங்க.
இல்ல இல்லை
இல்ல இல்ல அடுத்து
சங்கத்தில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் பயணித்து அறுபத்தோரு வயதை கடந்து வேலை செய்ய இயலாமல் இருக்கும் நலிவுற்ற உறுப்பினருக்கு மாதம் ஓய்வூதியம் ஐநூறு ரூபாய் கொடுப்பதற்கான தீர்மானம் பழையது. அதை திருத்தி புதிய தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது.
சொல்ல புரியுதா? ஏற்கனவே அறுபது வயசு கடந்துட்டாவே ஐநூறு கொடுக்குறா இருந்துச்சு. இப்ப நிறைய பேர் அறுபது வயசு ஆகி வேலைக்கு போறாங்க. இப்ப அவங்களால வேலை பார்க்க முடியலன்னு செயல் எடுக்க போகும்போது அந்த ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தாங்க.
வேலைக்கு போனா கொடுக்க மாட்டேங்க.
கொடுக்கப்படும் போனா
அதாவது கிடையாது, அவங்களால முடியல அப்படிங்கும்போது
நலிவுற்று இருந்தால் இன்னைக்கு வேலைக்கு அவங்களால போக முடியல, அவங்களுக்கு வந்து என்னோட அப்பா இருந்தாலும் என் மகன் எனக்கு தரல, என்னால முடியலப்பா. ஏன்னா இது வந்து அவங்க போட்ட விதை விதைகள் தான், நம்ம வந்து முளைச்சி வர்ற செடிகள் தான். ஏன்னா அன்னைக்கு அவங்க இதெல்லாம் செய்யாம என்னடா டிஸ் அப்படின்னு இருந்தாங்கன்னா நம்ம செஞ்சிருக்க மாட்டோம்.
சின்ன இது சொல்றேன், நம்ம சிவகாமி இருக்காங்கல்ல, இப்போ அவங்க டெக்னீஷியனு, அதுக்கு முன்னாடி அப்பா டெக்னீஷியனு, இப்போ அவங்களாம் முடியாது, வீட்டில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பென்ஷன் போகுது. புரியுதா உங்களுக்கு? இதான் கான்செப்ட்.
மூணு வருஷம்
நான் சொல்றது அறுபது வயசு மேல.
அதுதான் அறுபது, அதாவது வந்து தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் பயணித்து சங்கத்துல பயணித்து ஆமா இல்ல சங்கம் இப்ப ஆரம்பிச்சிருக்கு. எங்களுக்கு ஏற்கனவே இவங்க எல்லாம் தெரியும்ல, தெரியாத ஆட்கள் இருக்காங்கல்ல. இப்பவும் இருப்ப இப்ப இருந்து
இப்ப திரும்ப வந்து சேர்ந்தா மூணு வருஷம் கழிச்சு தான் பென்ஷன்.
வயசு
இல்லண்ணே, இப்ப சங்கத்துல இன்னைக்கு சேர்றாருன்னு வைங்க, அவருக்கு மூணு வருஷம் கழிச்சு பென்ஷன் தருவீங்களா?
இல்ல
இல்ல, நீங்க சொல்றது சரிதான், கரெக்ட். அறுபத்தி ஒரு வயசுக்கு மேல யாருனாலையும் முடியலன்னா கொடுத்துக்கிட்டு இருந்ததை திருத்தி எழுதி இருக்கோம்னு சொல்றீங்கல்ல, அந்த திருத்தி எழுதுனது என்ன? அறுபத்தி ஒரு வயசை தாண்டி ஒரு அறுபத்தி ரெண்டு ஆக்கிருக்கீங்களா, அறுபத்தஞ்சு ஆக்கிருக்கீங்களா?
இல்ல இல்ல, அது ஆக்கல, அது அறுபத்தோரு வயசு தான். முடியவில்லை, வேலைக்கு செய்ய இயலாமல்
பார்த்தோம்னா வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, அது அதுக்கு அந்த மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு.
அவருக்கு தெரியும்ல அவர் வேலைக்கு போறாரா இல்லையான்னு.
ஒரே நிமிஷம், அதுல வந்து வேலை செய்யறாங்க செய்யல நம்ம கொடுத்துருவோம்.
இல்ல இல்ல அப்படி
அதான் நல்லது. இல்ல, நம்ம மூணு வருஷம் கண்டிப்பா நம்ம சங்கத்துல பயணிச்சிருக்கோம். அந்த பேஸ் இருக்கும்போது நம்ம தாராளமா செய்யலாங்கிறத.
இன்னைக்கு வந்து ஒருத்தர் சேர்றாரு அறுபது வயசு, அவருக்கு மூணு வருஷம் கழிச்சு தான் தருவோம்னா
அவரால வேலை செய்ய இயலவில்லை. அங்க ஒரு பிரச்சனை வருது.
நீங்க
செய்யறாங்க, செய்யல.
அது வந்து கரியண்ணன் தான் சொல்லணும்.
இல்ல சர்டிபிகேட் பண்ணணுமா இல்ல எதனாச்சும் ப்ரூவ் பண்ணணுமா?
கரியண்ணனுக்கு தெரியும். இப்போ வந்து அஹ், குமாரனுக்கு முடியல அப்படிங்கிறது கரியண்ணனுக்கு தெரியும்.
இல்லை சார், அவர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அவர் ஐம்பது வயசுல வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிடலாம். இப்போ அறுபது வயசுல வந்து ஒரு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்க முடியும், கம்மியாக தான் சம்பாதிக்க முடியுங்கிறாங்க.
சம்பாதிக்க நலிவுற்றன்னு தான் நம்ம அதில் எழுதியிருக்கோம்.
இல்ல, நலிவுற்றன்னு வேண்டாம். அறுபத்தோரு வயசு நிறைவடைஞ்சு மூணு வருஷம் நம்ம வேலை பா- சங்கத்துல இருந்துட்டாருனாலே அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
அதான் மூணு வருஷமா ஆக்கிருக்கோமே.
கொஞ்சம் வயசானவங்க வேலை கம்மியா வருங்கிறாங்க.
நலிவுற்றுன்னு சொல்ல வேணாம்னு சொல்ல வரேன். அறுபத்தொரு வயசு ஆனா கொடுத்துருங்க.
அதான் நீங்க சொல்றது வந்து சங்கத்துல மூணு வருஷம் பயணிச்சா அறுபது வயசு மேல
நிதி இருக்காது சார்.
ஃபினான்ஷியல் டைட் ஆயிரும்.
வந்துருவாங்க.
ஃபினான்ஸ் கொடுக்க முடியாது.
மாசம் கொடுக்க முடியுமா?
ஆனா மூணு வருஷம்ன்றது வேணாங்க, சங்கத்துல கண்டினியூவா இருந்திருக்கணும். இப்ப இங்க யாருமே அறுபத்தி ஒரு வயசு கடந்து இருக்கிறாங்களான்றது எனக்கு தெரியல.
இல்ல நாங்க நாங்க பாக்கோம்ல, லிஸ்ட் எடுத்திருக்கோம்ல.
இருக்காங்கல்ல.
அறுபத்தோரு வயதை கடந்து அறுபத்தி மூணு வயசுல உள்ளவங்க மூணு பேர் இருக்காங்க. ஆனா அவங்க வந்து நான் ஒருத்தர் ஒருத்தர் போன் பண்ணி கேட்டேன். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, தம்பி இது அவர் சொன்னதுதான், தம்பி நான் இன்னைக்கு வேலைக்கு போறேன், என் பையன் எனக்கு பைசா தரான், நீ ஏன் எனக்கு ஐநூறு ரூபா கொடுக்கணும்னு கேட்க. அப்பந்தான் இங்க ஒரு இக்கன்னா வருது, இல்லாட்டினா வராது. நம்ம எல்லாருக்குமே அதான் முதல்ல அதை தான் இது பண்ணியிருந்தோம். அறுபத்தோரு வயசு இருக்கிற நம்ம சங்கத்துல பயணிச்சவங்களுக்கு
சின்ன உதாரணம், நான் ஒரு ரெண்டு மாசம் படுத்த படுக்க பாத்ரூம் போனா விழுந்துருவேன், எந்திரிக்க முடியல. அப்போ அண்ணன் கேட்டாரு, உனக்கு என்ன செய்யணும்? அண்ணே, எனக்கு போதுமானது இருக்குனே, இல்லாதவங்களுக்கு செய்யுங்கன்னு சொன்னேன். ஆனா அன்னைக்கு எனக்கு தேவை இருந்தது, இருந்தா சமாளிக்கக்கூடிய தன்மை இருந்தது, அதுக்காக சொல்றேன்.
அப்படி நம்ம எல்லாருக்கும் கொடுக்கும்போது அங்க ஒரு பினான்சியல் டைட் வரும். அதனால நம்ம அதை இது பண்ணணும். அந்த இடத்துல வராங்க. அடுத்த இடத்துல இன்னொன்னு, சரி இதை வந்து நம்ம யோசிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யோசிப்போம், யோசிப்போம்.
பெண்டிங்ல இருக்கட்டும். பெண்டிங்ல இருந்து பாத்துக்கோ.
அடுத்த மீட்டிங்ல வேணா அடிச்சு விடு அப்படின்னு சொல்லி அடிச்சு விடுவோம். ஒருவேளை
இல்ல இல்ல திருத்தி யோசிச்சு எழுதலாம்.
ஆமா அதான் சொல்றேன்.
அதான் இது பெண்டிங் இருக்கட்டும்.
பெண்டிங்ல வச்சுக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்டிங்ல வச்சுக்கிடுவோம். அடுத்து அடுத்தாக்கல ஆனா அடுத்தாக்கல அறுபத்தோரு வயதை கடந்து முடியாமல் இருக்கும் நபர்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர்களின் பரிந்துரையின் பேரில், இந்த இடத்துலதான் மாவட்ட பொறுப்பாளர் வராரு, மாவட்ட பொறுப்பாளரின் பரிந்துரையின் பேரில் அவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கப்படும். அதுக்கு கீழே இன்னொன்னு வருது, செயல்படாத மாவட்ட பொறுப்பாளர்களையும் மற்றும் தொடர்ந்து மூன்று கூட்டங்களில் கலந்து காரணம் கேட்டு சரியான அவர்களின் மீது.
அதுல ஒரு பிரச்சனை வந்துச்சு. மாநில பொறுப்பு மாவட்ட உறுப்பினர்கள் தேர்ந்து எடுத்து மா- ஒரு